கற்பனை நகரமான கான்சாராவில் தேவாவும் வரதாவும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். அவர்கள் இருவர் இருவரும் ஒருவருக்கொரு உயிரை கொடுக்கும் அளவுக்கு நெருக்கமானவர்கள். அவர்கள் குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார் அப்படின்னு நான் இந்த வீடியோவை ஒரு இழுத்து இழுத்து அடித்துண்டையில பேசுனா பத்து நிமிஷம் பேசுகிற வீடியோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுங்க நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்கு. நான் இந்த கொடுத்த லீட்லேயே தெரிஞ்சிருக்கும் நான் இன்னைக்கு எந்த வீடியோ பற்றி பேச போகிறேன்ட்டு. நம்ம பிரசாந்த் நீல் டைரக்ட் பண்ணி பிரபாஸ், பிருத்திவிராஜ் எல்லாம் நடித்த சலார் படத்தோட ரிவ்யூ தாங்க இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். So please subscribe and support my channel. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். வாங்க இன்னும் வீடியோ போகலாம். முதல்ல இந்த சலார் படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். அதாவது கான்சார் அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க பிரபாஸும் பிருத்திவிராஜும். இப்படி இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா பிரபாஸுக்கு பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜோட அப்பாவால் ஒரு அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருது, பிரபாஸ் குடும்பத்துக்கு. அதனால பிரபாஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஊரை விட்டே போறாரு. போகும்போது வந்து பிருத்திவிராஜ்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டு போறாரு, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னை கூப்பிடு, நான் கண்டிப்பாக உனக்காக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கான்சாரை விட்டு போறாங்க பிரபாஸ் குடும்பம் வந்து. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் ஆனதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து ஸ்ருதிஹாசன் வராங்க. அவங்க வந்து அவங்களோட அப்பாக்கே தெரியாம அவங்க அம்மாவோட அஸ்தியை கரைக்கிறதுக்காக இந்தியாவுக்கு வராங்க. அப்ப அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து துரத்துதுங்க. இந்த கும்பல் துரத்துறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸ் தான் வந்து ஸ்ருதிஹாசனை காப்பாற்றி அவர் கண்காணிப்புல வச்சு இது பண்ணிட்டு இருக்காரு, பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னா இந்த என்னை துரத்துற கும்பல் யாரு அப்படிங்கிற ஒரு தேடுதல் இதுல இறங்கும் போது தான் பிருத்திவிராஜுக்கான பிருத்திவிராஜும் பிரபாஸ்க்கான ஃபிளாஷ்பேக் வந்து ஸ்ருதிஹாசனுக்கு தெரிய வருதுங்க. அந்த ஃபிளாஷ்பேக்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் இந்திய அரசமைப்பு சட்டத்திலே வராம, அதாவது இந்திய இந்திய அரசோட சட்டம் எதுவுமே வந்து செல்லாத ஒரு தனி ராஜ்யமா இருக்கிறது தான் கான்சார். அந்த கான்சாரோட ராஜா ராஜ மன்னர் பார்த்தீங்கன்னா ஜெகபதி பாபு. அவர் தான் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜோட அப்பா. அவர் ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜை வந்து என்னோட காலத்துக்கு அப்புறம் பிருத்திவிராஜை வந்து நான் அரசனாக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அதை பிடிக்காத அங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா பிருத்திவிராஜை கொல்றதுக்காக ஏகப்பட்ட படைகள், உலகத்துல எங்கெங்கேயோ இருக்கிற படைகள்லாம் கூட்டு வந்து பிருத்திவிராஜை வந்து அழிக்கிறதுக்காக கூட்டு வராங்க அந்த அமைச்சர்கள்லாம். அப்ப பிருத்திவிராஜ் பார்த்தீங்கன்னா அவர் எந்த படைகளையும் கூட்டு வராம தன்னோட நண்பன், சிறு வயது நண்பன் பிரபாஸை வந்து கூப்பிடுறாரு இந்த படைகளை அழிக்கிறதுக்கு. இந்த படைகளெல்லாம் அழிச்சாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படைகளை அழிச்சாங்களா, கடைசியில என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதையா இருக்கு, சலார் படத்தோட கதையா இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு கதை தாங்க. இது ஒன்றும் ஒன்றும் பெரிய லெவலுக்கு கதை வந்து ரொம்ப ட்விஸ்டான கதை அதெல்லாம் கிடையாது. நம்மளே வந்து கணிக்கிற கதையாக தான் இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பாசிட்டிவ் நாம் பேசலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரசாந்த் நீல் வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இருந்திருக்காரு. கேஜிஎஃப் ஒன் கேஜிஎஃப் டூ கொடுத்து அந்த கேஜிஎஃப்ல வர அதே எக்ஸ்பெக்டேஷன், அந்த கேமரா விஷுவலாக இருக்கட்டும், அந்த இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் மைன் காமிக்கிற மாதிரி இந்த படத்துலையும் ஒரு நிலக்கரி கோல் மைனை வந்து காமிக்கிறாங்க. அந்த மைன்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கேமரா விஷுவலில் வந்து ஒரு உண்மையான ஒரு செட்டப்பாக காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கலை இயக்கம் நல்லா பண்ணியிருக்காங்க. கேஜிஎஃப்ல வர மாதிரியே மியூசிக்கும் இந்த படத்துக்கும் போட்டிருக்காரு மியூசிக் டைரக்டர் ரவி பஸ்ரூர். இந்த மாதிரி ஆனால் சில பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிரபாஸ், அதாவது இப்போ நம்ம சில படத்துலலாம் எதிரிகளை வந்து அடிக்கும்போது நம் நம்புற மாதிரி இருக்காது. பட் இந்த படத்தில் பிரபாஸோட அந்த தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்தையும் அடித்து நொறுக்குறாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மனுஷன், இவ்வளோ பெரிய ஒரு ஃபிட்டான ஒரு ஆள் கண்டிப்பாக அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு உண்மையாக இருக்கிற மாதிரியே காமிச்சிருக்காங்க. பிருத்திவிராஜோட நடிப்பு நல்லா இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த படத்தோட கதையை பக்கபலம் பார்த்தீங்கன்னா அந்த திரைக்கதை தாங்க. திரைக்கதை வந்து அந்த அளவுக்கு நல்லா எடுத்திருக்காங்க. அதாவது அடுத்து அடுத்த கட்டத்தில் விறுவிறுவிறுன்னு, அதாவது ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா மொக்கையா போகிற மாதிரி எந்த ஒரு சீனும் கிடையாது. விறுவிறுவிறுன்னு கடைசி வரைக்குமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சீனுமே விறுவிறுன்னு தான் போகுது. இந்த மாதிரியான பாசிட்டிவ்கள் நிறைய இருக்க சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்குங்க. அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன கேட்குறேன், பிரசாந்த் நீல் யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா அதாவது எல்சி மாதிரி பிரசாந்த் நீல் யூனிவர்ஸ்னு ஒரு கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த படத்தை பார்த்தோன்னா இவர் இதில் பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷனே இருக்க மாட்டாங்களாங்க. அதாவது இப்போ இப்போ நான் பேசினல ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பிக்கும் போது கட்டக்குரலில் பேசினல, அதாவது இந்த இது அப்படின்ட்டு பேசினல, அதாவது எல்லாமே ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருந்தாலுமே யாரா இருந்தாலும் அந்த படத்துல பார்த்தீங்கன்னா யாரு பேசினாலும் ஒரு சாதாரண ஒரு தண்ணி வேணும்னு கேட்டா கூட எனக்கு தண்ணி வேணும், தண்ணியை நான் குடிச்சாதான் என் தாகம் அடங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்ச சீரியஸா வச்சுக்கிட்டு கட்டக்குரல்ல பேசுறாங்க. ஹீரோனா கொஞ்சம் சிரிச்சு பேசக்கூடாது. இந்த படத்துல ரெண்டு பேருமே பிருத்திவிராஜும் சரி பிரபாஸும் சரி ரெண்டு பேரும் இந்த படத்துல கடைசி வரைக்கும் சிரிக்கவே இல்லைங்க. ஒரு அவங்க மட்டும் இல்லை, யாருமே சிரிக்கல. வில்லனுங்க மட்டும் கக்க கக்கன்னு அந்த வில்லன் தனத்தை காட்டணுங்கிறதுக்காக இது பண்றாங்களா என்னன்னு தெரியல. பட்டு இந்த படத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இழுத்து இழுத்து தொ அடி தொண்டையிலேருந்து பேசுறது வந்து இந்த படத்தோட வந்து ஒரு சலிப்புத்தன்மையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபாஸோட அம்மாவாக வராங்க ஈஸ்வரி ராவ். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பழைய தமிழ் படத்துலாம் பார்த்தீங்கன்னா மனோரமாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புடவைக்கு மேலே ஒரு இது போட்டிருப்பாங்க, சால்வை மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துல இவங்க ஈஸ்வரி ராவ் பார்த்தீங்கன்னா போட்டு வராங்க. அதாவது கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து கதை அப்படின்ற மாதிரி சொல்லி எடுத்திருப்பாங்க. அதுல வந்து அந்த மாதிரி வந்தா சரி. இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து சம்திங் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நடக்கிற காலகட்டத்தில் வர படமா இருக்கு. அந்த படத்துலையும் இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு வராங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்க முடியாத ஒரு இதாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ட்ரெஸ்ஸு, ஹீரோ ட்ரெஸ், அதாவது பிரசாந்த் நீல் முடிவு பண்ணிட்டார் போல இந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அழுக்கு படிஞ்சு, அதாவது இந்த மாதிரி கிழிஞ்சு போன சட்டை இந்த மாதிரி போட்டு தான் அலையணும் அப்படின்ற மாதிரி அவரு காஸ்டியூம் கொடுத்துருக்காங்க. அந்த காஸ்டியூம் இன்னும் கொஞ்சம் நல்ல காஸ்டியூம்ஸ்லாம் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் பிருத்திவிராஜோட காஸ்டியூம்ஸ், அதாவது பிருத்திவிராஜ் குரூப் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ராஜமன்னார் குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ சங்கிலி மாதிரி கழுத்தில் போட்டுருவாங்க, ரெண்டு மூணு சங்கிலி போட்டுக்கிட்டு ஒரு கீழே ஒரு வேஷ்டியை கட்டிட்டு ஆயிராங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு மேலே உள்ள இந்த வருஷத்துல யார் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு அலையிறாங்கிற மாதிரி, அதாவது உடைகள்ல வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம் பிரசாந்த் நீல். உடைகள் விஷயத்துல கொஞ்சம் மைனஸாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பகல்லே பார்த்தீங்கன்னா வீட்டுல எல்லாம் தீப்பந்தம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த ஊர்லயும் எரிஞ்ச மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சைடு வீட்டுல தீப்பந்தம் எரியுது, அதாவது பகல இருட்டா காமிக்கிறாங்க. யாருங்க இப்போல்லாம் யாருங்க தீப்பந்தத்தெல்லாம் கொளுத்திக்கிட்டு இருக்காங்க வீட்டுல. இந்த மாதிரி சில நம்ப முடியாத இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி சண்டை காட்சிகள்ல பார்த்தீங்கன்னா பிரபாஸை வந்து அடிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் அடிக்கிறாருன்னா, அவர் லீடர் அடிக்கிறாருன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. வேடிக்கை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கையில துப்பாக்கி வச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி எடுத்து சுத்தி அடிச்சு எல்லாத்தையும் கொன்னுகிட்டு இருக்காரு. துப்பாக்கி வச்சிருக்காங்க, சும்மா வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவங்க மறுபடியும் இந்த அடியாட்கள் இவர் அடிக்க வரும்போது துப்பாக்கி யூஸ் பண்ண மாட்டாங்க, கத்தி எடுத்து தான் விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைட்லலாம் சில லாஜிக்லாம் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்கு. அதே மாதிரி பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் மாதிரியான கதை தளத்தை வந்து இந்த படத்துலையும் கொண்டு போறாங்க. ஆனால் அதோட நெகட்டிவும் அதாங்க. அதாவது நாம பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். அதனால அந்த படத்தோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ண முடியாமல் அந்த மாதிரி இருந்துச்சு. சீன்ஸ் எல்லாம் பார்க்க அதே மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துலையும் அதே மாதிரி சீன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க சலார் படத்துலையும். அதாவது இந்த சின்ன குழந்தைங்களாம் எந்திரிச்சு அவன் வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரியும் சல்யூட் அடிக்கிற மாதிரியும் அந்த மாதிரி கேஜிஎஃப் படத்துல வச்சிருக்க அதே சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ படத்துல பார்த்தீங்கன்னா வெறும் கேஜிஎஃபோட இது மட்டும் ரெஃபரன்ஸ் மட்டும் வரலாங்க, நிறைய படத்தோட தமிழ் படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் வருதுங்க. உதாரணத்துக்கு அஜித் நடித்த வேதாளம், நம்ம ரஜினி சார் நடித்த பாஷா படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் வருதுங்க. ஒரு சீன்ல பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனை வந்து ஒரு கும்பல் வந்து பிடிச்சி வைக்குதுங்க. அந்த கும்பல்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவங்க அம்மாவோட வா அவங்க அம்மாட்ட கொடுத்த வாக்குனால யார்ட்டையும் சண்டை போடாது கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்து போற அவங்க அம்மாட்ட. அதனால பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனை பிடிச்சிருக்க அந்த கும்பலை பார்த்துட்டு ஒரு ஒரு கம்பியை பிடிச்சிக்கிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டு இருப்பாருங்க. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாஷா படத்துல ரஜினியோட ஆட்டோவை உடைக்கும் போது ரஜினி பார்த்தீங்கன்னா ஒரு டீ கிளாஸை போட்டு நொறுக்குவாரு அமுக்கி. அந்த மாதிரியான சீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வருதுங்க. அதே மாதிரி நிறைய படத்தோட ரெஃபரன்ஸ், அதாவது நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா மாஸ் படத்தோட ரெஃபரன்ஸும் எடுத்து இந்த படத்துல வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சில காப்பி சீன்ஸும் இந்த படத்துல வருதுங்க. ஸோ மறுபடியும் அதை பார்க்கும்போது நமக்கு சலிப்பு தட்டுதுங்க. இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் இருக்குது. அதே மாதிரி படத்துல எந்த ஒரு ரொமான்ஸ் சீனும் கிடையாது, எந்த ஒரு பாடல்களும் கிடையாது. இந்த மாதிரி பட கதை தான் போயிட்டுருக்கு. அதாவது சில படம் பார்த்தீங்கன்னா மாசே இல்லாமல் போகும், அதனால நமக்கு இதாக இருக்கும், என்னடா அது ஒரு விறுவிறுப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அந்த படம் வந்து நமக்கு சலிப்பு அடிக்கும், சலிப்படையும். ஆனால் இந்த படத்துல எல்லா சீன் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு கேஷுவலான சீன் கிடையாதுங்க. ஒரு சீன் ஓடுதுன்னா அந்த சீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட ஒரு கேஷுவலாக பேச மாட்டாங்க. டக்குன்னு உடனே அடுத்த ஒரு அதிர்ச்சிக்கு கொண்டு போறாங்க அடுத்த சீனை, அதாவது இது அது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயத்த வந்து அழுத்தி அழுத்தி சொல்றதுனால மக்கள்கிட்ட வந்து அந்த விறுவிறுப்பை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்க்கணக்கு போட்டு இந்த படத்துல நிறைய சீன்ஸ்ல வந்து தப்பான ஒரு இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களை வந்து ஆடியன்ஸோட பல்ஸை தப்பா புரிஞ்சுட்டு அவங்க சில சீன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம சில கதாபாத்திரங்கள்லாம் எதுக்கு இந்த படத்துல வந்து வச்சிருக்காங்க அப்படின்றதே டவுட்டா இருக்கு. ஸ்ருதிஹாசன்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த படத்துல வராங்க, அவங்க வரதே வேஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கு இந்த படத்துல. அதே மாதிரி நிறைய கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது இவங்க இவங்களோட சொந்தக்காரவங்க, இவங்க அவங்களோட சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கே படம் பாதி படம் முடிஞ்சிருதுங்க. அதாவது ஒரு கிட்டத்தட்ட எல்லா இது ஏகப்பட்ட பேரை நடிக்க வச்சிருக்காங்க இந்த படத்துல. இவங்கவுங்க இந்தந்த கேரக்டர், இவங்கவுங்க இந்த கேரக்டர் புரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம டைம் ஆகுது. அது மட்டும் இல்லாம பிருத்திவிராஜும் பிரபாஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேரையாவது அடிச்சு கொண்டிருப்பாங்க இந்த படத்துல. அத்தனை சண்டைங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சண்டை ஓரளவுக்கு கம்மியா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லுமே சண்டை தாங்க. சண்டை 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 ரத்தம், அது மாதிரி தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே மூவ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட அடுத்த பார்ட்டுக்கான லீடும் கடைசியில சொல்லி முடிக்கிறாங்க. கேஜிஎஃப் டூ எப்படி லீட் பண்ணி முடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த படத்துல அடுத்த பார்ட்டுக்கான இதுவும் சொல்லி முடிக்கிறாங்க. இதுதாங்க இந்த படத்தோட சலார் படத்தோட பார்ட் ஒன் சீஸ் ஃபயரோட ரிவ்யூ. என்னோட இது என்னன்னா, என்னோட பாயிண்ட் என்னன்னா, படத்தை ஒன் டைம் வாட்ச் பண்ணலாங்க. என்னோட மதிப்பெண் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு மார்க் நான் கொடுப்பேங்க. மொத்தத்தில் இந்த சலார் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனவங்க எல்லாத்துக்கும் ஒரு பலார். Thank you. நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு வீடியோவுடன் உங்களிடம் உங்க உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. Please support and subscribe my channel. Thank you for all the viewers. Bye.